Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு கன்வீன்சிங்காக இருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இதுதான் நம்ம குவார்ட்டர்லி ரிசல்ட்டோட டேட்டை பேஸ் பேஸ் பண்ணி லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆறாம் தேதிக்கு கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து ஏழாம் தேதி இருக்கக்கூடிய ஸ்டாக்கில் டாக்டர் ரெட்டியை நான் ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணிவிட்டேன். அதனால் இது வந்து பயாஸ் தான் வச்சுக்கோமே. அதனால் டாக்டர் ரெட்டியை இப்போ நம்ம பார்ப்போம். அதோடைய ஃபண்டமெண்டல்ஸ்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். சப்சிக்வெண்ட்டாக அடுத்ததெல்லாம் நம்ம கவர் பண்ணிடுவோம். டாக்டர் ரெட்டி வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா எண்பது இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக வேல்யூஷன் ஸ்கோரு போயிருக்கானாக்கா அது வரைக்கும் போகலை. வேல்யூஷன் ஸ்கோர் கீழே தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும். மொமெண்டம் வந்து மாடரேட் புல்லிஷில் தான் இருக்குது. அறுபத்தி அஞ்சு இருக்கிறதுனால மா மாடரேட் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம நம்மளுடைய அனாலிசிஸை பார்த்துக்குவோம். ஃபண்டமெண்டலோட கீ மெட்ரிக்ஸில் நம்ம பார்க்கும்போது டெப்ட் டு ஈக்விட்டி வந்து பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் இருக்குது. ஆல்மோஸ்ட் கடனே இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியும். Current ratio two point four இருக்குது. அப்போ கரண்ட் லைபிலிட்டியை மீட் அவுட் பண்ணுறதுக்கு நல்லாவே கமாண்ட் இருக்குது. R O C E and R O E above fifteen பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறதுனால நல்லபடியாக ரிட்டர்னே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வருது. பிஇ வந்து இருபது புள்ளி மூணு இருக்குது. அதனால் வித்தின் the ரேஞ்சுங்கிறதுனால இது நம்ம பெருசாக நம்ம வந்து இதை கன்சிடர் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு பாயிண்ட்டுன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம்னா நாலு புள்ளி ஆறு இருக்குது. இதுதான் நமக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அஞ்சு வரைக்கும் நம்ம ஓகே, நாலு புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஓகே. பட்டு வந்து கொஞ்சம் இது இருந்தாலும் நம்ம இதுக்கு வந்து கொஞ்சம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு இதுனாக்க, இப்போ வந்து மார்ச் மாதத்துக்கு வரக்கூடிய இந்த ரிசல்ட்டு ஆனுவல் ரிசல்ட்டாகவும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். புக் வேல்யூ வந்து ஒரு ஐம்பது பாயிண்ட்டோ நூறு பாயிண்ட்டோ ஏறுதுனாக்கா இதில் வந்து நமக்கு இதே நாலு புள்ளி அஞ்சுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் ரிசல்ட்டை டிபெண்ட் பண்ணி இதில் வந்து கூடவா குறைய வாங்குறத நம்ம பார்த்துக்கலாம். ஆனுவலைஸ்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபார்வர்டில் ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. சர்ப்ரைஸ் வந்து பதினாறு எதிர்பார்க்குறாங்க. சர்ப்ரைஸ் பதினாறு எதிர்பார்த்தாங்கன்னா நம்ம இதில் இருக்கிறதுல கொஞ்சம் கூடவே கூட கிடைக்கும். சரி, இப்போ இவன்கிட்ட கன்சாலிடேட்டில் வந்து ஒர்க் ஆகுதா ஸ்டாண்டலோனில் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொன்னால், இப்போ மோ ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கிறது வந்து ஸ்டாண்டலோனுக்கு தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. மார்ச் மாதத்துக்கு வேணால் கன்சாலிடேட்டுக்கு மூவ் ஆகலாம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டுத்தையும் நம்ம வந்து பார்த்துருவோம். பார்த்துட்டு எதில் நமக்கு சரியாக வருதோ அதை நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இவனோட புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் ஜூன் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்க தொண்ணூற்றி எட்டு போயிருந்துருக்கு. இந்த தொண்ணூற்றி எட்டுங்கிறது மார்ச் குவார்ட்டரை காட்டிலும் ரெண்டு மடங்கு, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்குக்கு மேலேயே நாற்பதுலேருந்து தொண்ணூற்றி எட்டு ஏற்றிருக்கிறான். அதுக்கடுத்து செப்டம்பரில் எழுபத்தி ஒன்று ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் இருபத்தி எட்டுன்னு சொல்லிட்டு மூணு மடங்கு குறைச்சிட்டான். இப்போ மார்ச் மாதம் என்ன நடக்க போகுது? இதே தான் இவனோட பிஹேவியராக எப்போதுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது அறுபத்தி ஏழு பத்தொம்போதுன்னு குறைச்சிட்டான். இப்போ டிசம்பர் மாதத்துக்கு பத்தொம்போதுன்னு குறைச்சிட்டான் பார்த்தீங்களா? முப்பது அறுபத்தி ஏழு அப்படின்னு போட்டு பத்தொம்போது, அதே அதே மாதிரி மூணு மடங்கு குறைச்சிட்டான் பாருங்க. இதுக்கு இதில் இருக்கிறத இதில் இருக்கிறதுன்னு இதுலையாவது ரெண்டு மடங்கு தான் ஜூனுக்கு, இது செப்டம்பருக்கும் டிசம்பருக்கும். இதில் வந்து செப்டம்பருக்கும் டிசம்பருக்கும் மூணு மடங்கு குறைச்சிட்டான். ஆனால் அங்கே வந்து ஜூன் மாதத்துக்கு வேறு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் டபக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு பாயிண்ட்டு இருபது இருபத்தோரு பாயிண்ட்டு கூட போட்டு மார்ச் மாதத்துக்கு நாற்பதுன்னு டேலி பண்ணுறான். அதுக்கப்புறம் அடுத்த குவார்ட்டரில் இவன் கூட போவான் போல் இருக்குது. அதனால் மார்ச் மாத குவார்ட்டரில் கொஞ்சம் கூடவும் ஜூன் மாத குவார்ட்டரில் வந்து பெருசாகவும் ஏறி வைக்கிறான் போல் இருக்குது. அப்படி ஏறினான்னாக்க இவன் வந்து எவ்வளவு ஏறுறான்? கிட்டத்தட்ட வந்து போன ஜூன் மாதத்தை காட்டிலும் முப்பது பாயிண்ட் ஏறி இருக்கான். அதே மாதிரி முப்பது பாயிண்ட் ஏறினா ஜூன் மாதத்துக்கு எட்டாயிரத்துக்கே போகிறது கூட வாய்ப்பு இருக்கும் போல இருக்கே. ஸோ இப்போ இந்த அனாலிசிஸில் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபேக்டை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போடுறோம். உள்ள தூக்கி போட்டதுக்கு வந்து நமக்கு வந்து க ஸ்டாண்டலோனுக்கு தான் ஒர்க் ஆகிறதுனால நம்ம ஸ்டாண்டலோனை பார்த்துக்கிறோம். இதில் நான் யூஸ் பண்ணது ஃபேர் ப்ரைஸ் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸில் வந்து ரெண்டரை மடங்கு நம்ம வேணால் எடுத்துக்கலாம். இப்போ அந்த லெவலில் போய்க்கலாம். ஃபேர் ப்ரைஸ் இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு போகுது. இது சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதாங்கிறத பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து என்னென்ன லோ வந்து ப்ரீவியஸ் இயர் லோ வந்து நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு எடுத்துருக்குறோம். ஸ்டாண்டர்ட் லோனில் புக் வேல்யூ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஏன் ஸ்டாண்டர்ட் லோன் ஒர்க் பண்ணுது? இவன்ட்டு ரெண்டு இருக்குது. ஒன்று இந்த சைடு ஃபார்மாஸ்டிக்கல், அப்புறம் அக்ரோ கெமிக்கல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபார்மாஸ்டிக்கல்ஸை மாத்திரம்தான் இவன் பெருசாக தூக்கிட்டு இருக்கிறான் போல இருக்குது. அதனால் ஸ்டாண்டர்ட் லோனில் தான் இவனுக்கு ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ இந்த ப்ரைஸ் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னாக்க க லேட்டஸ்ட்டு கியூ த்ரீயில் வந்து ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கம்மியாச்சுன்னு வச்சுக்கோமே, கம்மியாச்சுனாக்க ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குமுலேட்டிவ் இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம குமுலேட்டிவ்னு போட்டோம்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு. இப்போ இபிஎஸ் டிடிஎம்ங்கிறது ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு. அதுக்கப்புறம் வந்து ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ இப்போ ஆனுவல் எஸ்டிமேஷன்னு வரும்போது அப்போ கன்சாலிடேட் ஒர்க் ஆச்சுனாக்க ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறுலேருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் ரேஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூ வந்து ஆல்ட்ரு ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து போஸ்ட் ரிவ்யூ பார்ப்போம். போஸ்ட் ரிசல்ட் ரிவ்யூன்னு ஒன்று போட்டு பார்ப்போம். புக் வேல்யூ ஆல்ட்ரு ஆயிடுச்சுன்னா இது எவ்வளோ தூரம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இதில் போட்டுட்டோம். இதில் போட்டுட்டு எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறுலேருந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த சைடு ஒரு கோடை போட்டு வச்சுருக்கிறோம். இறங்கினா இப்படி இறங்கிட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆறாயிரத்தி ஐநூற்றி சொச்சம், ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு. அதுக்கு இவன் ஆல்ரெடி ஆறாயிரத்தி ஐநூறு எடுத்துட்டான். அப்போ இந்த தடவை கொஞ்சமாவது மேலே போனான்னா ஆறாயிரத்தி அறநூற்றி பதினேழு. இப்போ இந்த இந்த சைக்கிள் வந்து முடிஞ்சு இங்கேருந்து திருப்பி டேர்ன் ஆயிருக்குல்ல, இதுக்கு இதுக்கும் ஃபிபினாசி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆறாயிரத்தி அறநூற்றி ப ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு வரும். இதை ரொம்ப கரெக்டாக போட்டால் அந்த ரேஞ்சுக்கு வரும். ரொம்ப கரெக்டாக போட்டோம்னா ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு ரேஞ்சுக்கு வரும். ரொம்ப கரெக்டாக ஆறாயிரத்தி, இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு காட்டுது, ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினேழுக்கு வரும். கரெக்டாக அந்த இதில் போயிட்டு இந்த வேல்யூலாம் அட்ஜஸ்ட் பண்ணோம்னாக்க ஐயாயிரத்தி அறநூறு மூணாயிரத்தி மூணாயிரத்தி அறநூற்றி அறுபதுன்னு போடுவோம். போட்டோம்னாக்க இது எங்கேயோ போயிடுச்சு. இந்த இதுக்கு தான் அந்த குழப்பத்துக்கு தான் ஆறாயிரத்தி இந்த இது அப்படியே வச்சுக்குவோம். நம்ம நம்மளோட இது பிரகாரம் வந்திருக்கிறதே வச்சுக்குவோமே, வச்சுக்குவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்குவோம். ஸோ இப்போ இது வந்திருக்கு. இப்போ மார்ச் மாதத்துக்கான புக் வேல்யூ வந்து அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். மார்ச் மாதத்துக்கான புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே போகுது அப்படின்னு சொன்னாக்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேலே எவ்வளோ ஏறுதோ அவ்வளோ ஏறுறதுக்கான நம்ம வந்து போஸ்ட் ரிவ்யூவில் அதை நம்ம பார்த்துக்குவோம். எவ்வளோ தூரம் புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத போஸ்ட் ரிவ்யூவில் நம்ம பார்த்துக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நமக்கு வந்து உங்களுக்கு இந்த இந்த கண்டென்ட் வந்து இதில் அந்த அனாலிசிஸ் உங்களுக்கு கன்வின்சிங்காக இருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.